Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேச எழுத தெரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு. தமிழ் நல்லா நான் பேசுவேன், நான் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஓகே, அதர் ஸ்டேட்டில் இருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக இந்த ஒரு ஒர்க்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எடுத்து நல்லா பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வேலையை வந்து வாங்குறது அப்படிங்கிற ஒர்க்கிங் டெமோட உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சாலிடாக நான் சொல்கிறேன், இந்த இந்த ஒரு ஒர்க்கை நீங்கள் பண்ணி சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலேயே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ண முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். எம்ப்ளாய்மெண்ட் சோசியல் சர்வீஸ்னு சொல்லக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அதையும் ஜாயின் பண்ணிடுங்க. எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாக்கெட் மணி ஏர்ன் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே உங்களுக்கு அதில் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ண போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டியூட்டரிங் ஜாப். அதாவது தமிழில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுத்தாலே போதும், உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு கிடையாதுங்க, பெர் ஹவர் ஒன் ஹவரில் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடக்குங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வீடியோக்காக நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைப்பீங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரியல் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. நிறைய தமிழ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்னும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா, இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து என்ன மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்குது, எப்படி வந்து இதுக்கு வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இது உண்மையாகவே வந்து ரியலாக நடக்குமா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பேச போகிறது கிடையாது. சரிங்களா, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜ். தமிழ் அப்படிங்கிற எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படுறாங்க. நம்ம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, அதர் ஸ்டேட்டாக இருக்கட்டும், அதர் கண்ட்ரீஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லா லாங்குவேஜ் வந்து பேசுவாங்க. தாய்மொழி தமிழ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழி வந்து தமிழ்னு சொல்லி பேசுகிறாங்க. பட் சிங்கப்பூரில் மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி ஏகப்பட்ட இடத்துல தமிழ் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த தமிழை வச்சு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுக்கான டீட்டெயில் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். டக்குன்னு எடுத்த உடனே உள்ள போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். இதில் என்ன கான்செப்ட்னாலும் வந்து கா கான்செப்டை முறை முதல்ல புரியணும். இது வந்து எந்த மாதிரி நடக்குது, சிஸ்டம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத புரியணும். இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நம்ம ஊரில் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மாவே உட்காந்துருக்க மாட்டாங்க. அப்படியே என்னெல்லாம் நெ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், எப்படி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபியூச்சர் எப்படி கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போயிடுவாங்க. அவங்களுடைய பசங்க குட்டி பசங்க எல்லாமே வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம பிள்ளைங்களை என்ன பண்ணுவோம், தமிழ் அவங்களுக்கு தெரியும், இங்கிலீஷும் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்துட்றாங்க. அதை தாண்டி ப்ளஸ் எல்லாருமே இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஹிந்தி கிளாஸ்க்கு நீங்கள் அனுப்புவீங்களா மாட்டிங்களா? தனியாக ஹிந்திக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச தெரியும், அவங்களுக்கு வந்து ஹிந்தி நல்லா பேச தெரியும். ஆனால் தமிழ் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து தன் அதாவது தடமாற்றம் வந்து இருக்கும். அப்படிங்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் வந்து பண்ண போகிறீங்க. அதாவது உங்களுக்கு நல்லா தமிழ் நல்லா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேச தெரிஞ்சிருக்கணும், நல்லா வந்து எழுத தெரிஞ்சிருக்கணும், எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் வந்து தமிழ் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து welcome பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருச்சுங்களா? அதாவது நம்ம நாட்டில் நம்ம கண்ட்ரீஸில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப பசங்களை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி அபாகஸ் இந்த மாதிரி தனியாக ஒரு கிளாஸ் வந்து நம்ம தனியாக ஒரு ஒன் ஹவர்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்குறோம், நம்ம ஃபீஸ் பே பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபாரினில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற நல்லா பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே தனியாக வந்து தமிழ் அப்படிங்கிற ஒரு கோச்சிங் கிளாஸ்க்கு வந்து அனுப்புகிறாங்க. அது வந்து நிறைய இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. அப்போது நம்ம எல்லாருக்குமே இந்த தமிழ் நல்லா தெரியும், நல்லா பேசுவோம், நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஸ்லாம் பாடுவோம். அப்போது அந்த விஷயத்தை ஏன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது? கண்டிப்பாக கொடுக்கலாம்ல. சும்மா சொல்லிக் கொடுத்தாலே நம்ம வந்து நல்லா பேசுவோம். அதில் பணத்தையும் கொடுத்து காசையும் கொடுத்து நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னா நம்ம யாரும் தான் பேச மாட்டோம், கண்டிப்பாக எல்லாருமே பேசுவோம் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க ப்ரீஃப்ளே அப்படிங்கிற இந்த ஒரு வெப்சைட்டில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒர்க் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஹவருக்கு நான் உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறேன். உங்களுக்கு நான் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா லெசனாக இருக்கட்டும், சம்மரியாக இருக்கட்டும், எல்லாமே நான் உங்களுக்கு வந்து தமிழில் வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அவங்க பேர் வந்து ரேணுகாவா. அவங்க வந்து இந்தியாவில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பா பார்ட் டைம் ஜாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேர்னி எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன் வரேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நல்லாவே இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் லெசனை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நல்லா ஃப்ளூவெண்ட்டாக எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து பண்ண போகிறீங்க. உங்கள் பேர் போட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ, நான் வந்து ஜஸ்ட்டு தமிழில் வந்து சொல்லி தான் கொடுப்பேன், நான் வந்து எழுதிலாம் அந்த அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் வந்து ஜஸ்ட்டு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டீச் மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னு. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ரஞ்சித்னு சொல்லக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் டீச்சர் தான். Help improve my speaking in Tamil. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா வந்து தமிழில் பேசக்கூடிய ஸ்கில்லை நான் வந்து வளர்த்து தரேன் உங்களுக்கு. நீங்கள் எங் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரண்ட்ஸ் வந்து சாரி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாப்புல. இவர் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாரு? ஐநூற்றி எழுபத்தி ஒரு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாரு.
ஸோ இது எடுத்தோடனே நீங்கள் வந்து இவ்வளோ ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது, உங்களுக்கு வந்து கொஞ்சம் தயக்கங்கள்லாம் இருக்கலாம். எடுத்தோடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கொடுங்க. உங்களுடைய பெர் ஹவருக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு வந்து முந்நூறுரூபா கிடைக்கிறதுனாலே பெரிய விஷயந்தான். ஏன்னா எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனினாலும் எங்கே போனாலும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாலு சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான் இருக்கும். அப்போது இந்த ஒரு மணி நேரத்தில் முந்நூறுரூபா கிடைக்கிது அப்படின்னா அது வந்து அதுவும் வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸை உங்களுடைய ஒர்க்கை தாண்டி ஃப்ரீ டைமிங்கில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. இது ஃபுல் வந்து காலையில் நைன் ஓ கிளாக் வந்து லாகின் பண்ணிவிட்டு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் நீங்கள் லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே உங்களுக்கு வந்து சொல்ல மாட்டாங்க. உங்கள்கிட்ட எப்போ வந்து டைமிங் இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணாலே போதும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கே கொடுத்துட்றாங்க. I can teach from ten A M to twelve P M India time அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. லேர்ன் தமிழ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இலக்கணம் சூப்பராக தெரியும், நீங்கள் பிஏ தமிழ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே நல்லா ஃப்ளூவெண்ட்டாக தெரியும். அந்த இலக்கணத்தை மட்டும் இங்கே தமிழ் கிராமர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் போடுங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஒரு நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்கொயரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தயவுசெய்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை வந்து நான் ரொம்ப நாளாகவே இந்த வீடியோ வந்து பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அது அப்படியே தள்ளி போகுது. இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதனால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, நீங்கள் ஜாப்பை பற்றி, இந்த கெரியரை பற்றி, இந்த எஜுகேஷனை பற்றி என்ன கமெண்ட்ஸில் கேட்குறீங்களோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ நான் பண்ண போகிறேன். உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் மட்டும் எனக்கு வந்து கொடுத்தீங்கனாலே போதும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டை கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாப் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு கெரியரில் வந்து பார்த்தோன்னா சக்ஸஸ் ஆகணும், அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இல்லைனாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணாலே போதும். உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு வந்து கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக டெடிக்கேட்டடாக ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போயிட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் விசிட் பண்ணி பாருங்கள். யா எல்லாருமே எப்படி வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிகம் ஏ டியூட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி உங்கள் பேர் எல்லாமே கொடுத்து வச்சுக்கோங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணி உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் சொல்லிக் கொடுத்தாலே போதும். முந்நூறுபாவில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுபாவில் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறனால சார்ஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடித்து தூள் கிளப்பலாம். உங் நீங்கள் என்ன அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதை தான். ஏன்னா ஃபாரினர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்லாம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இந்தாப்பா காசு காசு தானே, என்னுடைய பசங்க நல்லா தமிழ் வந்து தரவாக பேசணும், காசு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க ஃபாரினில். ஸோ அதனால் <clears throat> எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னொரு வீடியோ உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வச்சுருக்கேன். நம்ம சிஸ்டர்கள்ஸ், அதாவது women's work from home ideas ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த வீடியோ கூடிய சீக்கிரமே வரப்போகுது. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கையில் பிடிச்சிங்கனாலே சாலிடாக ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூபா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் வந்து வேலை பார்த்தாலே நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ணலாம். இது என்னை சுற்றி இருக்கக்கூடிய லேடிஸ்கள், சிஸ்டருங்க எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு டாப்பிக்கை நான் வந்து கையில் எடுத்துக்கிறேன். அது வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ப்ரிப்பேர் பண்ண கொஞ்சம் லேட் ஆகுது. பட் இந்த வாரத்துக்குள்ளே அந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது என்கிட்ட டவுட்ஸ் கேட்கணும், கரியரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப் இருக்குது, என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுத்துருக்கேன். எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.